எல்லாம் வெளியில போ, மருமக்களுக்காக வெளியில போங்க. இதுல நான் நிறைய இடத்துல போய்க்கல. சர்ப்ரைஸ் வந்தாலும் வெளிநாட்டுக்காரர்னு சொல்லுங்க. வெளிநாட்டுல நிற்கிறாங்களா அனுப்பினோம் சர்ப்ரைஸ். நான் மரியாதை இடத்துல நான் அவாவே சொல்றாவ ரைட். அவ குழந்தை பிள்ளையா? என்ன இது? I love you விளங்க. I love you சொன்னதை நான் கேட்கல வெளியில.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 5ஆம் ஆண்டு மட்டும் படிச்சினாங்க.
ஒன்று
ஒன்று
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நாங்க வருமானம் மகனா.
மகனாதான்
அம்மாக்களுக்கு நான் இவ்வளோ நானே செய்யல. அப்படி
அம்மா சந்தோஷமா இருக்கணும்.
அம்மாவை அவற்ற அம்மா மாதிரி தான் பார்க்குறார். எனி டைம் கதைச்சு கொண்டே இருப்பார்.
அப்பா உங்களுக்கு சொன்னவா தானே. ஹாய் அம்மா வணக்கம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
வாங்க உள்ள போ. இவங்க ஆடிக்கிட்டு இருக்கட்டும். யாரு? ஓ விளங்கல, கொஞ்சம் ஆடிட்டு வரட்டும். வாங்க அம்மா வாங்க, அம்மா வாங்க. ஞாபகம் இருக்கா? சேர்ந்து கதைப்போம்.
இங்க வரணும் சொன்னேன்ல.
ஆளுக்கு ஞாபகம் இருக்கு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இருங்க இருங்க இருங்க, நாங்கெல்லாம் வெக்கப்படணும், இங்க வந்து நீங்க வெக்கப்படக்கூடாது. சோமா இருக்கிறீங்க தானே? எத்தனையாவது பிறந்த நாள் அம்மாவுக்கு? 53வது பிறந்த நாள் ஆச்சு என்ன? ரைட். இதோட Ashna சர்ப்ரைஸ்ல இருந்து வந்திருக்கிறோம். நிறைய கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். சரியா? பொம்மையை இருந்தோம் பக்கத்துல. வா அம்மா, பொம்மை பிடிக்குமா அம்மாக்கு? இது உங்களோட தான் இங்க போய் வீட்டை விலை கொடுத்து வாங்கிட்டா. மற்ற கிஃப்ட் சில உங்களுக்கு வந்து உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒருவர் இல்ல ஒரு குடும்பம், வேண்டப்பட்ட குடும்பம் உங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கீங்கன்னா ஒன்னு பாப்போம் என்ன. உங்களுக்கு முன்னுக்கு வச்சுட்டு பிடிங்க, இதையும் பிடிங்க. ரைட், நீ தெரியல தானே மச்சான்? ரைட், நான் பார்த்துட்டு சொல்லுவேன், நீ தாண்டி போட்டு நான். ரைட், சொல்லுங்க கேட்போம். என்ன சாப்பாடு வீட்டை? என்னடா நினைக்கிறா இல்லாம சாப்பாடு இல்லையோ? என்ன மிக்கி பசிக்குதா? உங்க ஆளுக்கும் பசிக்குதா? சாப்பிடாத தான் கூட்டிட்டு வந்தேன். என்ன சமைச்சிருக்கீங்களாம்மா?
32 கோடியோ? Right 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 right. சரி, இப்ப உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கணும் தானே? இப்ப யாரெல்லாம் தந்திருப்பாங்க ஒண்ணு பாப்போமா? திறந்து முதல்ல பார்த்துட்டு கொஞ்சம் இல்ல இப்ப பாப்போமா இல்ல கதைப்போமா வெம்பலா? ரைட். நான் நார்மலா எல்லாரும் கேட்கிற கேள்வி, முதல் முதல் எத்தனை வயசுல நீங்கள் கேக் வெட்டினீங்க? இது என்ன வெட்டினது இல்லையா? இப்ப எத்தனை வயசு? 53, அதாவது 3 வருஷத்துக்கு முன்னுக்கு. அதுக்கு முதல் முதல் இவர சரி வாங்க இருங்க. மிக்கி இங்க வரும் ஸ்டோரியா இருக்கட்டும். வாங்க அவங்க இருக்கு இருக்கு ஏங்கடா இருக்கு. ரைட், இது இருக்கட்டும். காதல் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா, அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா? சொல்லுங்க பாப்பா. ரெண்டு தான். கேக்கு வெட்டினதே இல்லை இது வரைக்கும். வெட்டலையா? இல்ல முன்னுக்கு வெட்டல, அவர் லவ் பண்ணிக்கல வெட்டல இல்ல. ரைட், இன்றைக்கு வந்து பிறகு கதைப்போம். இதுல வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கணும். ஒன்றண்டா முதல்ல பார்ப்போம். சரியா? பாருங்க இதுல என்ன இருக்குன்னு. என்ன சாமான்? ரைட், பொம்மை. இது வந்து பெரிய கலந்த மாதிரி தெரியல. இது என்ன பெரிய கலந்த மாதிரி தெரியல. சரி, இதே இருக்கட்டும் பார்ப்போம். அது யார் யார் இருந்துட்டு கேட்போம். அப்புறம் தந்தாக்கள் இருக்கான்னு இருக்கணுமா? முதல்ல பார்த்துட்டு யார் இருந்துட்டு கேட்போம். நாங்க இதையும் பாருங்க. கொடுக்குற சாமானோட கொஞ்சம் ஏதாவது கொடுக்க வேண்டியதானே. பாவம் மனுஷ் வயசு போன இடத்துல பிக்க கஷ்டப்படுறான். என்னாலையும் பிக்க முடியல.
அதுபோல
ரைட், என்ன இருக்கு? இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. இதெல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த வாங்கி தந்த குழந்தை பிள்ளையார். இது என்ன சார் நான் சொல்ல வேணாம்னு சொல்லி நீங்க சொன்னது என்ன கட்டம்? அதே ஆதியோ நான் நீங்க கேட்க வேண்டிய நான் கேட்டுட்டு இருந்தேன். கேட்ட மாதிரி இருந்தது. அவ குழந்தை பிள்ளையா? இது என்ன இது? எங்க வாங்கி தந்தார்? கடைசி தங்கச்சி என்ன யாரு மகளா அவங்களோட பிராமணன். நீங்களா வாங்கினது? இது யாரு? நீ நான் சொன்னான்னு கண்டுபிடிக்க வேண்டிய போது வான்னு சொல்லி போட்டா பாத்தீங்களா? பாத்திருக்கீங்க. ரைட், இருக்கட்டும். சின்ன பிள்ளைகளானே. இதுல இன்னும் ஒரு மெயின் ஐட்டங்கள் இருக்குது. இது ரெண்டும் நான் சொல்ல மாட்டேன் யார் வாங்கி தந்தாண்டு. நீங்கெல்லாம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாதான் திறந்து பார்க்கலாம். ஆமா சொல்லுங்க. மருமகனா? டேய் கொஞ்சம் மகன் என்ன இன்னும் ஒரு வார்த்தை சொல்லல, அவாவ சொல்லல. யார் மருமகனார்?
அந்த அவரை இவ்வளவு பேர் நிக்கணும். மருமகன் மகன் ஹஸ்பண்டா பாத்தீங்களோ, இவ்வளவு இருந்த பிள்ளைகளை சொல்லாமல் என்ன இது?
அதெல்லாம்
ஏன்னா அவங்க செய்யாட்டி மரியாதை கிட்ட இவங்க செய்யாட்டி என்ன அவ செஞ்ச. சரி மருமகன் எங்க இருக்கிற உங்களோட மருமகன்?
கட்டார்.
பக்கத்துல ஒரு மனுஷன் பாவம் இருக்குது, அந்த அளவுக்கு வச்சு பாத்துறீங்களா? அதோட பாத்தீங்களா? அப்போ நான் மரியாதை இடத்துல நான் அவாவே சொல்றாங்க. ரைட், இதை பாப்போம் என்ன வாங்கி. ரைட், எடுத்து வந்து பாருங்க என்ன இருக்குன்னு. உடுப்பார் வாங்கி தந்தது. நார்மலா உங்க உடுப்பார் வாங்கி தர்றது. சத்தியம் பண்ண மச்சான், நீ வாங்கி இல்ல தானே? அவன் வாங்கி தரவே இல்லை. வேற ஏதாவது சொல்லுங்க நீங்க. ஆறா இருக்கும்
அவர் இதை எடுத்து வந்துட்டார் முதல்ல.
எடுத்து கொடுத்தீங்க மச்சான் முதல்ல. இங்க ஆளை காட்டு, எடுத்து கொடுத்த நீ.
அதான்
அவனுக்கு இல்ல, எடுக்க மாட்டானே அவன். ரைட், சரி இதையும் பாப்போம் என்னண்டு. ரைட், இதை மட்டும் பாருங்க. வடிவா இருக்கா? வடிவா இருக்கா? இதுல என்ன என்ன எனக்கும் தெரியல இங்கிலீஷ். ஹாப்பி பர்த்டே மட்டும் எனக்கு விளங்குது.
மாமியார் தானே.
அம்மா மாமி ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு கிடக்கு உங்களுக்கு. இதான் தந்தது இந்த பிரேம்.
வருவாங்க.
கட்டார்ல இருக்கிறாங்களா? இல்ல இல்ல, இது எங்க லண்டன் சுவிஸ்ல நிக்கிறாங்க மாதிரி கிடக்கு எனக்கு. பாருங்க, இதுல லண்டன் சுவிஸ்ல நிக்கிறாங்க இல்லைங்க, தெரியுதா? லண்டன் சுவிஸ்ல யாரு நிக்கணும் அவங்க தெரிஞ்சாக்கள், உங்களோட படிச்சாக்கள்.
ஆக்கள் இல்லை.
அப்பா வெளிநாட்டுல இருந்து எங்களுக்கு கோல் வந்தது, வெளிநாட்டு நம்பர் தான் கோல் வந்தது. ஆனா கட்டார் சவுதி நம்பர் இல்ல, சுவிஸ் லண்டன் நம்பர் தான் வந்தது. போன்ல லைன்ல பார்த்துட்டு இருக்கீங்க ரெண்டு பேரை. நீங்க அவன் மனசுன்னு ஓடிக்கிறீங்களா அப்படி ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லி? எவ்வளவு அப்பா அவன் என்ன நினைப்பினாவே?
இல்லை.
ஒருத்தரும் இல்ல. சரி, இங்க இருந்து தான் வந்தது. அப்ப இங்க இருந்தாங்க சொல்லுங்க பாப்போம்.
இங்கே
என்ன இவ்வளவு பேர் இருக்கா? அப்ப சும்மா இவ்வளவு பார்த்து நிக்கணும்.
அதான் தெரியும்.
கட்டார் சொல்லி நிக்கிறாங்களா? மகள் எங்க நிக்கிறா? அவன் அங்கே நிக்கிறா. சரி, ரொம்ப நேரம் வச்சிருந்து உங்களை குழப்பக்கூடாது. இந்த போட்டோ இதுக்கு பாருங்க நேரம். அது இல்லைண்ணா.
அதுதான்
ரைட், சரி, அவையெல்லாம் உங்களுக்கு தந்திருக்கணும். இதுல ஸ்பெஷலா நீங்களும் உங்களோட அவைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட மகளுக்கு எத்தனாவது மகளுவா? மூன்றாவது என்ன? ரைட், இவர் எத்தனாவது மருமகன்? மருமகள், மருமகள், முதலாவது மருமகன் என்ன?
மகன்.
அதே டேய் நீலாம் வெளியில போ, மருமக்களுக்காக வெளியில போங்க இதுல. ரைட், சரி பலிக்கிறோம்.
ஸோ இவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி வணக்கம்.
நன்றி, வெறும் நன்றி வணக்கம். ரைட், பிரச்சனை இல்லை. வேற சொல்ல விரும்புறீங்களா? சந்தோஷமா இருக்கிறேன், ஹாப்பியா? நீங்க எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் அங்க இருந்து செய்யணும்? என்ன செய்ய முடியாது இங்க இருந்து, ஏன்னா அங்கிருந்து நாங்களும் இங்க வரோம். ரைட், இப்ப உங்களுக்கு அம்மா இது வந்து 53வது பிறந்த நாள் என்ன? ஸோ 53வது பிறந்த நாள்ல உங்களுடைய புதுசா எத்தனை இப்ப கல்யாணம் பண்ணி எவ்வளவு நாள்? அவையில் 1.5 மாசம். 1.5 மாசம் உங்களுடைய மருமகனுக்கும் மகளுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்க நார்மலா நேரடியா சொல்லியிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த இடத்துல இப்ப பார்த்தோம் இருக்கீங்கன்னா அதுக்கு என்ன சொல்லலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க?
நாங்க வருமானம் எனக்கு
மகனை தான் நினைக்கிறீங்களா? அவ்வளவு விருப்பமா உங்களுக்கு? நான் போ, அதே நீ நிசாந்த வெளியில போட்டுமா? அதே நான் சுத்தி நிறைய நினைக்கிறேன். ஓகே, ஒரு நல்ல விஷயம். உண்மையிலேயே எல்லாரும் சொல்லி நம்ம மகள் இப்ப மகன் இருந்தா வர்ற மருமகள் தான் மகள் மாதிரி என்று. நான் இன்றைய தான் கேள்விப்படுறேன், வந்த மருமகனா மகன் மாதிரி என்று சொல்றது ஒரு முதல் முறை கேள்விப்படுறேன். ரைட், சரி, இந்த நீங்க அழக்கூடாத. இப்ப நிறைய பேர் இருக்கு, நான் நிறைய கொஞ்சம் கேள்வி கேட்போமா? ரைட், இதுல முதல்ல அவரை தான் கேட்கணுமா? உங்களோட மனைவி எத்தனையாவது பிறந்த நாள் கொண்டாடுறோம் சொன்ன எத்தனாவது மனைவி என்று கேட்கற இல்லையா? குழந்தைகள் அதாவது எத்தனையாவது பிறந்த நாள்ல உங்களோட மனைவிக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? சரி மாதிரி ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்
நான் சொன்னா அப்புறம் சொல்லக்கூடாது. என்ன ஸ்பெஷல் ஆயிட்டு சொல்றீங்க? கல்யாணம் கேட்டு எத்தனை வருஷம்? அம்மோய் வெக்கப்படுறீங்களா அழுகுறீங்களா? ஆனந்த கண்ணீரா கவலை கண்ணீரா? ஆனந்த கண்ணீரை. அப்ப சொல்லுங்க
இந்த கொஞ்சம் இருந்து செய்யல.
சொல்லுங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
31.
ஆமா சொல்லுங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னோட நீடிய கூடிய காலம் வாழ உனக்கு என்று இருப்பது.
ரைட், நீடுடி காலம் வாழணும்னு வாழ்த்துறீங்க. ஸோ நீங்க சொன்னீங்க இப்ப காதல் கல்யாணமான்னு கேட்டுனா இல்ல வீட்டுல கேட்டு கல்யாணமானு கேட்டுனா ரெண்டு மணி சொன்னீங்க. அந்த ரெண்டு மணி நடந்தது
முதல் முதல் அவ விரும்பி இருந்தேன். பிறகு பெற்றோர் எங்களுடைய அம்மா அப்பா கண்டு சம்மதத்தோட செய்தன கல்யாணம்.
உண்மையா?
ஓ.
இப்படி ஒரு அப்பா அம்மாக்கள் எங்களை கிடைச்சா என்ன? சரி, டேய் இதுல நின்றா ரைட் ரைட், உங்களோட மகன்கிட்ட கேட்போம் என்ன? ரைட், உங்களோட அம்மாக்கு என்ன இந்த நாள்ல
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா.
இதே நார்மலா ராத்திரி 12 மணிக்கே போட்டிருப்பேன். அம்மா சொல்லி மன ஸ்டேட்டஸ்ல போட்டிருப்பேன்.
இல்லை இல்லை, இது என்னன்னு சொன்னாங்க, எங்கள் அம்மா எல்லாத்துக்குமே எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தவ.
இப்ப நேரடியா
அவள் நூறில் வாழ்வோடும் நிறைய வருத்தம் இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட எங்களோட பேர பிள்ளைகளையும் பார்க்கணும்னு எனக்கு ஆசை.
பேர பிள்ளைகள் கூட்ட பிள்ளைகள் எல்லாரும் பார்க்கணும்.
கூட்ட பிள்ளைகளையும் பார்க்கணும்.
சரி, நீ இப்போ இதுல உங்க ஐட்டம் என்ன இருக்குது? கிஃப்ட்
கிட்டு நான் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். அம்மா போட்டிருக்க உடுப்பு நான்
போட்டிருக்கிற ரைட் ரைட்.
கேட்பேன் கேள்வியா ஒளிஞ்சிருந்தா எட்டி பார்க்கக்கூடாது. இவர் வந்து என்னோட 1ஆம் ஆண்டுல இருந்து 5ஆம் ஆண்டு மட்டும் படிச்சாலும் என்ன என்னோட சினியதங்கள்.
படிச்சனாங்களே.
அவன் வந்தவன் நாங்க மலை கொதிங்கினாங்க. ஒண்டா படிச்சாக்கள் இந்த மாதிரி அம்மாவுக்கு பிறந்த நாள் சொன்ன உடனே ஓடி வந்திருக்கிறோம். இதுல வேற யார் இருக்கணும் இதுல உங்களுக்கு? வாங்க, அங்க அவரோட அக்காவும் என்னோட படிச்சு ஓடியாங்க. வாங்க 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 வாங்க. ஆளும் என்னோட படிச்சவாதான். என்ன அம்மாக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அப்போ காலமா சொல்லல, இரவு 12 மணிக்கு சொல்லல.
பிறந்த நாள்.
சரி, வேற என்ன சொல்ல போறீங்க வித்தியாசமா அம்மாக்கு? வேற யார்கிட்ட கேள்வி கேட்கலாம்? அம்மா நீங்களா இருவாக்கு அக்காவா? உங்க கூட பிறந்த அக்காவா? அவ கூட தான் இருக்கிறீங்களா நீங்க?
இல்ல இல்ல, புரிந்து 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 இருக்கும்.
எது புரியும் புரியும். இன்றைக்கு இன்றைய நாள்ல அவாக்கு என்ன ஸ்பெஷலா நீங்க சொல்ல விரும்புறீங்க? இப்ப ஸ்பெஷலா அவருடைய மருமகள் கிஃப்ட் அனுப்பி இருக்கணும். ஓய் என்ன
அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்போ ஒன்று என்னோட வாழணும்.
வாழணும் என்ன சந்தோஷமா இருக்கு.
ம்.
வேற யார்கிட்ட கேட்கணுமா? உங்களை பற்றி யார்கிட்ட கேட்கலாம்? இதுல யாரும் சொல்ல விரும்புறீங்களா இன்றைக்கு வாக்கு ஏதாவது நல்ல விஷயம்? அதான் இங்க உங்கள்ட்ட எப்படி இப்ப மேக்கப் பாட்டெல்லாம் பாட விடுவேன் பேருந்து. ரைட். ஏனென்றால் இந்த நாள்ல வந்து பிறந்த நாள்ல தான் நிறைய பேர் வந்து இப்ப நல்ல நிகழ்வுகள்ல தான் நல்ல மனசுல உள்ள விஷயங்களை நிறைய எல்லாருக்கும் சொல்லுவீணும். இப்ப நார்மலா நீங்கள் இருக்கேக்கல உங்கள்ட்ட வந்து ஒரு கதையும் சொல்ல மாட்டேன். என்ன என்ன எங்க எனக்கு போறியோ சாப்பிட்டியோன்னா கேட்பினோம். ஒழுங்கு என்னடா தான் கேட்பினோம், எங்க போற என்ன இந்த நான் சொல்ல வைக்கட்டும் எல்லாரும். ரைட். அண்ணன் அக்காக்கு
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு யாரவா?
அதான் அத்தை பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அத்தை. அத்தைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? வெறும் பிறந்த நாள் என்ன?
அதான்
ஆமாம்மா, நீங்கள் இங்க இதே வாங்கி கொடுத்த நீங்கள் யார் வாங்கி தந்தது? யார் வாங்கி தந்தது சொல்லுங்க. யார் வாங்கி தந்தது அண்ணே? யார் வாங்கி தந்தது? நிசாந்த் அண்ணையா? நீ அப்பயே நீங்கள் கொடுத்தேன்னு சொன்னீங்க. இப்ப நீங்கள் தானே கொடுத்தது அம்மாமாக்கு? அம்மாமா வேறவா?
பெரியம்மா.
பெரிய அம்மா. அப்ப யார் வாங்கி தந்தது? அச்சாப்புல என்ன எனக்கு பிறந்த நாள் கொண்டு வாங்கி தரலையா? அவைய என்ன வாங்கி தந்தது உங்களுக்கு? இதார் வாங்கி கொடுத்தது நீங்களா? ரைட். வேற யாரும் கதைக்கு சொல்ல போறீங்களா இந்த விஷயங்கள்? பிரதீப் சொல்ல போறியா? ஆடா ரைட், இங்கால வருவோம். சோ இப்ப இவ்வளவு பேர் உங்களுக்கு பிறந்த நாளுக்கு இருக்கணும். இப்ப யார் யாருக்கு என்ன வேணும்? நான் இப்ப இங்க எல்லார்ட்டும் வாங்கிட்டு சோடாவா நிசாந்த் இன்றைக்கு சொன்னார், இன்றைக்கு வர்ற எல்லாருக்கும் நிசாந்த் வந்து பாட்டி வைக்கிறேனா, கொத்து கட்டுறேனா, ஒண்டை கூட ஒண்டை கொண்டு வாங்குவோமா எல்லாருக்கும்? எல்லாருக்கும் ஒண்டை கொண்டு வாங்க. நீங்களே முழுகிறீங்க, மகனை தான் கட்டுறேன் நானு.
ரைட், உங்களோட மகன் வந்து எல்லாருக்கும் இங்க வர்ற எல்லாருக்கும் போன்ற இதெல்லாம் வாங்கி கொடுக்க போறாராம். அம்மா என்ன வாங்கி கொடுக்க போறீங்க? இதை வெட்டி கொடுக்க போயிடும். ரைட், அப்பாவுக்கு அப்பா எதுவும் கொடுக்க போறீங்களா ஆக்களுக்கு? இவெல்லாம் யாரு உங்களுக்கு அம்மா? இதெல்லாம் இங்க நிக்கிற எல்லாரும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், நண்பர்களா இல்லையா, உறவினர்கள். ரைட், இவ்வளவு பேருக்கும் இந்த சமயத்துல நீங்க என்ன சொல்ல, இளம் சமுதாயம் நிக்கணும், சின்ன பிள்ளை நிக்கணும், வாலிபர்கள் நிக்கணும், வயோதிபர்கள் நிக்கணும். என்ன சொல்றீங்களா? அதாவது சொல்றீங்களா வித்தியாசம்? பிறந்த நாளுக்கு டைம்ல நீங்க சொன்னா அது பலிக்குமா? நல்ல விஷயங்கள் சொன்னா. ஏன்னா இன்றைக்கு உங்களுடைய ஸ்பெஷல் நாள்,
எல்லாரும் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கும்.
ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கணும். சரி, எல்லாரும் சந்தோஷம் தானே? சந்தோஷமா? மச்சான் சொல்ல விரும்புறியா? ரைட், ரைட், ஏதோ பக்கத்துல சொல்ல
என்ன சொன்னா செந்திரனுக்கு நன்றி சொல்லணும். என்ன சொன்னா நான் திடீரென தான் முடிவெடுத்த நான் வெளிநாட்டில் மச்சான்னு சொன்னுடைய என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 5ஆம் ஆண்டு மட்டும் படிச்ச நாங்கள் ஒன்று மச்சான்
ஒன்றுல இருந்து அஞ்சாம் நாங்க படிக்கல, நான் படிச்சவன்.
பிறகு பிறகு வா வா வா.
வாடா பிரதி, வா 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 வா.
நிறைய காலத்துக்கு பிறகு அவன் மலேசியாலையும் இருக்கேன் காய்ச்சவன், இங்கே வரவும் காய்ச்சவன். திடீர்னு தான் சொன்னான். நிறைய டிஸ்கவுண்ட் போட்டு தான் இதை செய்திருக்கான். அவன் அதுக்கு எனக்கு நன்றி சொல்லணும் அவனுக்கு.
அஷ்னா சர்ப்ரைஸ்னா அப்படித்தான்.
ரைட்டு, இன்னும் தொடரணும். என்னன்னு சொன்னால் நிறைய டெலிவரியில் நான் கால் பண்ணுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா நிறைய இடத்துக்கு டிஸ்கவுண்ட் போட மாட்டேன், அம்மா கண்டுதான் போட்டது.
சிறப்பாக செய்கிறேன், பார்க்குறேன் நான். ஓகே ஓகே ஓகே, நன்றியா.
சரியா? நான் அம்மா பத்தி தான் சொல்லுவேன், நான் நீ என்ன பத்தி தான் சொல்லியிருக்கிறேன், வேற சொல்ல இல்லையா?
சொல்லதானே.
ரைட், சரி சரி, கேக் விட்டும்.
மற்றது அம்மாவுக்கும் வாழ்த்துக்கள். மற்றது பார் சாரி, மற்றது மச்சானுக்கு, மச்சான் தினேஷ் மதுசாதன் அவங்களாம் இதை செய்திருந்தவங்க. அம்மாக்களுக்கு நான் இவ்வளோ நானே செய்யலை இப்படி டெலிவரி. நானும் கேக் வெட்டி இருப்பேன், எப்படி சர்ப்ரைஸாக செய்யறதில்லை. அவர் உண்மையாக அவரும் அம்மாவை அவற்ற அம்மா மாதிரி தான் பார்க்குறார். எனி டைம் காய்ச்சி கொண்டே இருப்பார்.
அப்பா முதல்ல சொன்னவதான்.
மதுவும் தங்கச்சியும் தான். அவரும் ஒரு குடும்பத்தில் ஒரு ஆக்கள் மாதிரி தான் கிட்டத்தட்ட. என்னென்றாலும் உடனே அடித்து ஏதாவது செய்யக்கூடிய ஆக்கள். அவருக்கு எனக்கு நன்றி சொல்லணும் இந்த இடத்துல. ஓகே, அவங்களுக்கு நன்றி.
ரைட், ஓகே, எல்லாருக்கும் இந்த முறை நிறைய இடத்துல வந்து நானும் நன்றிகளை சொல்லிக் கொள்றேன். எப்போதும் சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும் என்று இறைவனை நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்றோம். Ashna surprise டெலிவரி கூடாக. சரியா? நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரியான டெலிவரிகள் செய்யணும்னா மறக்காமல் Ashna surprise எங்களை உங்களை சொல்லல வெளிநாடு. சரியா? நீங்க அழைக்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல? ரைட், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கேக் வெட்டுவோமா? ஆகலாம், கேக் வெட்டுவோமா? ஆளுக்கு வெட்டுவோமா கேக்? ரைட், வெட்டுவோம் கேக். என்னவா?
ஆமாவா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ரைட், நீங்கள் இப்போ இவ்வளவு நடந்த விஷயங்களுக்கும் நடந்த இந்த நிகழ்வுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க? மருமக்கள் மருமகளுக்கு மகளுக்கும் மகனுக்கும் வெளிநாட்டுல இருக்கு அதை ரொம்ப மிஸ் பண்ணிக்கணும் என்ன இங்க இன்றைக்கு இல்லை என்று போட்டேன்னு வேற என்ன ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஸ்பெஷலா அவங்க சந்தோஷப்படுற மாதிரி. சத்தமா கதைங்க. வெக்க அம்மா வெக்கப்பட்டவன்றிருக்கா இதான் நான் ஒரு கேள்வி கேட்கலாம் கிடக்கு. என்ன சொல்றீங்க? அவ்வளவுதான். ரைட், நீங்க போன்ல சொல்லிக் கொள்ளுங்க. என்ன போன்ல எடுத்து காய்ச்சி கொள்ளுங்க. சரி, நன்றி அம்மா, போயிட்டு வரேன் நாங்களும். ரைட். பாய் பாய்.